விழுப்புரம் ரிங்ரோடு அருகே உள்ள சபரி நகரில் மூன்றடி உயர பலகை சிற்பம் ஒன்று மண்ணில் புதைந்து கிடந்தது. இதுகுறித்து வரலாறு மற்றும் பண்பாட்டு பேரவையின் ஒருங்கிணைப்பாளர் செங்குட்டுவனுக்கு பகுதி மக்கள் தகவல் கூறினர். தொடர்ந்து அவர் ஒரு வீட்டின் பின்புறம் முட்புதர்களுக்குள் கழிவுநீர் வெளியேறும் இடத்தில் கண்டெடுத்த பலகை சிற்பத்தை சுத்தம் செய்து பார்த்தார். அது ஆயிரத்து இருநூறு ஆண்டுகளை கடந்த பழமையான சிற்பம் என்றும், தாமரை மீது அமர்ந்த நிலையில் வலது கரத்தில் சிறிய வேல் உள்ளது. இந்த முருகன் சிலை ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்த பல்லவர் காலகட்டத்தை சேர்ந்த சிற்பம் என தெரிவித்தார்.
இது வந்து பல்லவர் காலத்தை சேர்ந்த, அதாவது கிபி ஏழு அல்லது எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு அரிய முருகன் சிற்பம். அழகான தலை அலங்காரம், காது, கழுத்து, கைகளில் அணிகலன்களை வந்து அணி செய்து கால்களை மடக்கி தாமரை பூவின் மேலே உட்கார்ந்துருக்காரு. அவருடைய வலதுகரம் வந்து சிறிய வேலை வந்து பற்றி இருக்குது. இடதுகரம் தொடை மேலே வச்சிருக்கிறாரு. பல்லவர் காலத்து கலைப்பாணிக்கு ஒரு சிறந்த ஒரு உதாரணமாக இந்த சிற்பம் திகழுது. பல்லவர் காலத்து முருகன் சிற்பங்கள் தமிழ்நாட்டில், குறிப்பாக விழுப்புரம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் காண கிடைக்கின்றன. அந்த வகையில் இந்த சிற்பமும் கூட பல்லவர் கலை வரலாற்றுக்கு ஒரு புதிய வரவாக இருக்கும். ரொம்பவுமே அரிய சிற்பம், அழகான சிற்பம். ஆனால் இது இருக்கக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் பார்க்குறீங்க, ரொம்பவும் வேதனை தரக்கூடியதாக இருக்குது. ஏன்னா ஒரு வீட்டோட கழிவுநீர் கால்வாய் செல்லக்கூடிய பகுதி பக்கத்துலேயே வந்து கால்வாயும் வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. புதர்கள் மண்டிய இடத்துல ரொம்பவும் பாதுகாப்பு இல்லாமல் ரொம்பவும் என்ன என்ன சொல்கிறது, வேதனைக்குரிய ஒரு நிலையில தான் இந்த முருகர் வந்து இங்கே காட்சி தரார். இந்த சிற்பத்தை மீட்பதற்கும் இதை பாதுகாப்பதற்கும் விழுப்புரம் மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு அரசாங்கத்துடைய தொல்லியல் துறையும் உடனடி நடவடிக்கை வந்து எடுக்கணும். இந்த மாதிரி சிற்பங்கள் விழுப்புரம் மாவட்டத்தில் இன்னும் பல்வேறு இடங்களில் காண கிடைக்கின்றன, பாதுகாப்பு இல்லாமல் இருக்கின்றன. அந்த சிற்பங்களை எல்லாம் இந்த சிற்பத்தையும் கூட வருவாய்த்துறையின் மூலம் மீட்டு அதை பாதுகாக்க உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விழுப்புரம் மாவட்ட நிர்வாகத்தையும் தமிழ்நாடு அரசாங்கத்துடைய தொல்லியல் துறையும் நாம் கேட்டுக்கிறோம்.